ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்புக்குரிய மாணவ செல்வங்களுக்கு மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கட்டாயம் நமது வீடியோவை கட்டாயம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற அனைத்து பேரும் வந்து கட்டாயம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி கட்டாயம் எங்களுக்குரிய மோட்டிவேட் நீங்கள் கட்டாயம் தர வேண்டும் என்பதை உங்களிடம் கேட்டுக்கொள்வதோடு, இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற ஒரு புது விடயத்தை நம்ம இன்றைக்கு பார்க்க போகின்றோம். நாம பேசக்கொள்ள வந்து எல்லோரும் வந்து நம்ம பேசக்கொள்ள அடிக்கடி பேசுகின்ற ஒரு வார்த்தை தான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம பேசுவோம். உதாரணம் நம்ம கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்போ பேசுற ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க வந்து பேசுறதுக்கு இனி ஒன்றுமே இல்லைடாப்பா, நீ போடா பாண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ அதை பாருங்க, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பேசுவதற்கு ஒன்றும் இல்லை, சொல்வதற்கு ஒன்றுமில்லை, சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை, எடுப்பதற்கு ஒன்றுமில்லை, திட்டுவதற்கு ஒன்றுமில்லை. இப்படி வந்து நம்ம பேசுகின்ற வார்த்தைக்கு நாம் ஆங்கிலத்தில் எதை பயன்படுத்துவோம்? ஓகே, நல்லா கவனிச்சுக்கணும். நத்திங். அதுக்கு என்ன சொல்றோம் இல்லையே? நத்திங். நத்திங் சொன்னா ஒன்றுமில்லை. நத்திங் சொன்னா என்ன புரியுது? ஒன்றுமே இல்லை. பாருங்க, நத்திங் சொன்னா ஒன்றுமே இல்லை. அப்ப பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லக்குள்ள நம்ம நத்திங் என்ற வார்த்தையை நம்ம என்ன செய்வோம்? பயன்படுத்துவோம். இன்றைய கொஞ்சம் கவனிச்சுக்கணுங்க. இப்ப சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை, சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. இதை எப்படி ஆங்கிலத்தில் பேசுறது பார்ப்போம். பாருங்க, சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. அப்ப எப்படி சொல்ற? Nothing, nothing to say. அப்ப டு சே என்னன்னு அர்த்தம் தெரியுமா? சொல்வதற்கு, சொல்வதற்கு இக்கு டூர கருத்து என்ன வரும்? இக்கு என்ற கருத்தை தரும். அப்ப சொல்வதற்கு பாருங்க, nothing to say. அப்ப சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை, நத்திங் டு சே. அடுத்த பேசுவதற்கு ஒன்றுமில்லை. சொல்லுங்க பாப்போம் அடுத்த நீங்களே. எக்ஸலண்ட். எப்படி பேசுவதற்கு ஒன்றுமில்லை? பேசுவதற்கு என்ன சொல்ற பாப்போம். Nothing, nothing to speak, nothing to speak, nothing to speak சொன்ன பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை. அடுத்த பாருங்க பிள்ளை, சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை. சாப்பிடுவதற்கு என்ன செய்யற? ஒன்றுமில்லை. இப்ப நம்ம சொல்லலாம் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லையா, ஏதாவது தாங்கயா அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா? அதுக்கு தான் சொல்ல சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை. அப்ப எப்படி சொல்றோம் நம்ம? Nothing to eat, nothing to eat, nothing to eat, nothing to eat சொன்னே சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை. அடுத்து எடுப்பதற்கு ஒன்றுமில்லை. யார்கிட்ட போய் எடுக்கிறதுக்கு? இப்போ நம்ம அந்த படத்து வழியை பார்த்தோம் தானே, இந்த வில்லன் போய் வந்து இல்லாதவங்ககிட்ட போய் எடுக்கிறதுக்கு பார்ப்பான், எடுக்கிறவங்க எடுக்க ஒன்றுமே இல்லையா அப்படின்னு சொல்லுவானே இல்லையா? அப்போ அதுக்கு தான் சொல்றோம் வந்து எடுப்பதுக்கு ஒன்றுமே இல்லை, எடுப்பதுக்கு ஒன்றுமில்லை. அப்ப என்ன சொல்ற? Nothing Nothing to take. Nothing to take. எடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. யார்கிட்ட எடுக்கிறதுக்கு? அவர்கிட்ட. அப்ப அங்கே நீங்கள் விரும்பினதை போட்டுக்கலாம். அப்போ நத்திங் டு டேக் ஹிம், அவன்கிட்ட எடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய அவங்கள சென்டென்ஸை நீங்கள் போட்டு ஜாயின் பண்ணிட்டு போகலாம். அடுத்த திட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை சொல்ல, அப்படி திட்டுறது என்னன்னு சொல்ல, நம்ம ஏசுறதுக்கு இல்லை, ஒரு ஆளை ஏசுற திட்டுற அப்படி நம்ம சொல்ல nothing to scold. Nothing to scold. Nothing to ஸ்கோல்டுன்னு சொன்ன என்ன? திட்டுற. ஸ்கோல்டுனா திட்டுற. அப்போ என்ன, திட்டுவதற்கு எதுவுமே இல்லை. பிள்ளைகள் நல்லா கவனிச்சுக்கோங்க. பிள்ளைகள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் எனது நண்பர்கள் மற்றும் பிள்ளைகள், மாணவ செல்வங்கள் எல்லோரும் கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. ஆங்கிலம் பேசுவது கஷ்டமே இல்லை. இதில் ஏதாவது உங்களுக்கு விளங்கல அப்படின்னு சொன்னால் கட்டாயம் கொமெண்ட் பண்ணுங்க. அந்த கொமாண்டில் உங்களுக்கு கூட பிறந்த ஒரு சகோதரன் மாதிரி கேட்டுக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லி தருவேன். ஓகே பிள்ளை, அப்போ இன்றைக்கு நம்ம படித்தோம் என்ன? ஒன்றுமில்லை. ஒன்றுமில்லைன்னு சொன்னா நத்திங். நத்திங் எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ஒன்றுமில்லைன்னு சொல்றதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ பாருங்க, சொல்வதற்கு ஒன்றுமில்லை, நத்திங் டு சே. பேசுவதற்கு ஒன்றுமில்லை, நத்திங் டு ஸ்பீக். ஃபர்ஸ்ட் என்ன செய்வீங்க நீங்க? நத்திங்கை போடுறீங்க. நல்லா கவனிங்க, ஃபர்ஸ்ட் நத்திங் போடுறீங்க. ரெண்டாவது என்ன செய்றீங்க? டூ போடுறீங்க. மூணாவது என்ன? வேர்ப் சேர்க்குறீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நத்திங் போடுறீங்க, ரெண்டாவது டூ, மூணாவது வேர்ப் போடுறீங்க. அப்போ இவ்வளோத்தையும் போட்டு என்ன சின்ன சின்ன சென்டென்ஸ் நம்ம கிரியேட் பண்ணுவோம், கிரியேட் பண்ணி பேசுவோம். சரியா பிள்ளைகள்? அப்போ பாருங்க, பேசுவதுக்கு ஒன்றும் இல்லை. பாருங்க, நத்திங் நான் ஃபர்ஸ்ட் போடுகிறேன், அடுத்து டூவை போட்டீங்க, வேர்ப் பண்ண போடுங்க, ஸ்பீக். சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை, நத்திங் டு ஈட். எடுப்பதற்கு ஒன்றுமில்லை, நத்திங் டு டேக். திட்டுவதற்கு ஒன்றுமில்லை, நத்திங் டு ஸ்கோல்ட். ஓகே, என் அன்புக்குரிய நண்பர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் விளங்கிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கட்டாயம் இந்த வீடியோ புதுசாக பார்க்குற அனைவரும் கட்டாயம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி கட்டாயம் வந்து எமக்கு ஒரு மோட்டிவேட்டை தந்து உதவுமாறு தன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் முர்ஷாத். ஓகே, நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.